மனம் மாறுங்கள், ஏனெனில் விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது. மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. தவக்காலம் மூன்றாம் ஞாயிறு. புனித மாங்க்ரோவேகோ துரிபியஸ் ஆயர் நினைவு. மறையுரை சிந்தனை. இன்றைய நற்செய்தியில் இயேசு மனித உறவிற்கு தடையாக இருக்கக்கூடிய பல தடை கற்களை வீசி எறிகிறார். யூதர்களுக்கும் சமாரியர்களுக்கும் இடையே இருந்த மனக்கசப்பை உடைக்கிறார். இயேசு ஒரு யூதர். ஆனாலும் சமாரிய பெண்ணோடு பேசுவதற்கு இயேசு தயங்கவில்லை. யூத போதகர்கள் பொதுவில் ஒரு பெண்ணோடு பேசுவதை விரும்புவது இல்லை. இயேசு அத்தகைய மனநிலையையும் உடைக்கிறார். இயேசு எப்போதுமே மற்றவர்களை திருப்திப்படுத்த வேண்டும் என்பதற்காக வாழ்ந்ததில்லை. உண்மைக்காக வாழ்ந்தார். நீதியின்படி வாழ்ந்தார். மனசாட்சிக்கு மதிப்பு கொடுத்து வாழ்ந்தார். இதயம் என்பது அன்பிற்கு அடித்தளமாக ஒப்பிடப்படுவது. அந்த இதயத்தில் கனிவும் அன்பும் பாசமும் இருக்க வேண்டுமே தவிர வெறுப்பும் வைராக்கியமும் இருக்கக்கூடாது. அது நமது வாழ்வையே அழித்துவிடும். அந்த அழிவிலிருந்து நம்மை காத்துக்கொள்ள கடவுள் அருள் வேண்டுவோம்.